அருட்பெரும் ஜோதி. பிரச்சனைகள் தீரணும்னு ஆசைப்படுறோம், வாழ்க்கையில வளர்ச்சி வரணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே வேண்டறோம். ஆனா நடக்குதா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. காரணம் என்னன்னா, நம்மளை நம்புறது இல்லை, நம்மளை வழிநடத்தக்கூடிய பிரபஞ்ச சக்தியை நம்புறது இல்லை. நம்மை உருவாக்கிய சக்தி நமக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனையையும் வாய்ப்புகளையும் ஒன்றாகத்தான் தருது. நம்ம பிரச்சனைகளை பார்த்து பயப்படுறதுனால அதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கிறதே இல்லை. அப்படி நமக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் 16 லட்சுமிகளும் ஒன்றாக இணையக்கூடிய சோடச கலை. இந்த அற்புதமான மேசராசி சூரியன்ல வரக்கூடிய சித்திரை மாத அமாவாசை செவ்வாய்க்கிழமை தொடங்கி புதன்கிழமை வரைக்கும் வருது. புதன்கிழமை காலையில செவ்வாய் ஓரையோட வரக்கூடிய சோடசக்கலை எதிர்பாராத பணவரவை, திடீர் பணவரவை தரக்கூடிய ஒரு நேரத்துல வருது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையில 80% பிரச்சனை காசு, பணம், துட்டு, மணியா தான் இருக்கும். அதற்கு தீர்வுகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான சோடசக்கலை, குபேர சோடசக்கலை, செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு சோடசக்கலையை தான் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையா பாருங்க. அன்பிலீவபிள் சக்சஸை உங்க லைஃப்ல பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து என்னை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோடசக்கலை பெரும் வெற்றியை தரும். அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். தொடர்ந்து 15 வருஷமா ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அதில் உண்மை இல்லாமல், அதில் வெற்றி இல்லாமல், அதில் ஒரு தெய்வீக தன்மை இல்லாமல் அதை பற்றி பேசவே மாட்டோம். அப்படி நான் தொடர்ந்து பேசக்கூடியது தான் எனக்கு சித்தர்கள் சூட்சமமாக வெளிப்படுத்திய சோடசக்கலையை என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பி வரக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 16 லட்சுமி இருக்காங்க. 16 செல்வங்கள் சொல்கிறோம்ல, அதற்கு 16 லட்சுமி இருக்காங்க. அவங்கெல்லாம் திருமூர்த்தி கடவுள்னு சொல்லக்கூடிய ஆக்கல், காத்தல், அழித்தல் அந்த தெய்வத்தின் வாயிலாக இந்த பூலோகத்தை பார்த்து யார் யார் என்ன என்ன செய்கிறார்களோ அவர்கள் செய்வது செய்வதுபடியே நடக்க வேண்டும், நினைத்தபடியே நடக்க வேண்டும், கிடைப்பதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். இந்த சித்திரை மாதம் சோடசக்கலை எப்போது வருகிறது முதல்ல அதை சொல்றேன். செவ்வாய்க்கிழமை அதிகாலை, செவ்வாய்க்கிழமை காலை 11:18க்கு தொடங்கக்கூடிய அமாவாசை புதன்கிழமை காலை 9:19 வரைக்கும் வருகிறது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் என்பது புதன்கிழமை காலை 8:19 இருந்து 10:19 வரைக்கும் வருகிறது. மே 8, காலை சரியாக 8:19 இருந்து 10:19 வரைக்கும் வர இருக்கின்றது இந்த அற்புதமான சித்திரை அமாவாசை சோடசக்கலை. ஒரு தட்டு நிறைய பச்சை பயிரை பரப்பி சென்ட்ரலில் ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்கள் நெய் தீபமாக. அதற்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு அச்சு வெல்லத்தை எடுத்து வச்சுட்டு அந்த தீப ஜோதியை மனதார பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பணத்தாளை எடுத்து புண்ணுகு தடவி அந்த பணத்தால் உங்கள் அந்த பச்சை பயிர் மேலே வச்சுக்கிட்டு அந்த தீபத்தை நெற்றி பொட்டை உங்கள் நெற்றி பொட்டு பார்வையில் அந்த தீபத்தை பார்க்கணும். இது ட்ரினிட்டி பிரார்த்தனை வழிபாடு, ஜோதி வழிபாடு என்றும் கூட சொல்லலாம். ஸோ உங்கள் நெற்றி பொட்டை அந்த தீபத்தில் வச்சு மனமாற நீங்கள் இந்த சோடசக்கலையில் உங்களோட ஒரே ஒரு தேவையை, ஒரே ஒரு ஆசையை, ஒரே ஒரு கனவை கேளுங்க. உதாரணமாக 1 லட்ச ரூபா பணம் வேணும், வெளிநாட்டுக்கு போகணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பிறப்பு கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், வியாபாரத்தில் நல்லா கஸ்டமர்கள் வரணும்னு உங்கள் தேவையை தெளிவாக எழுதி ஒரு பிரியாணி இலையில் அதை அந்த பணத்தாளுக்கு மேலே வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லிவிட்டு, உங்கள் குலதெய்வ மந்திரத்தை 108 முறை சொல்லிவிட்டு, அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் எரிச்சிட்டு தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பயிர்களையெல்லாம் எடுத்துகிட்டு போய் வடக்கு திசையில் தூவி விட்டுருங்க. அந்த வெல்லத்தை பொடி பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு விடுங்கள். அந்த பணத்தாளில் புனுகு தடவி கொஞ்சோண்டு மஞ்சள் பொட்டு வச்சு பச்சை கற்பூரத்தை தூவி விட்டு கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வைத்து விடுங்கள், அல்லது உங்கள் பர்ஸில் வச்சிருங்க. அதற்கப்புறம் உண்மையாக, நேர்மையாக, கடுமையாக, சிறப்பாக போய் உங்களோட வேலையை ஆனந்தமாக செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்ததற்கு கைமேல் பலன்களை இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த வீடியோட முதல்ல சொன்னது தான், நமக்கு நம்மை உருவாக்கிய தெய்வம் நமக்கு வாய்ப்புகளையும் பிரச்சனைகளையும் கலந்து தருவார். பிரச்சனையை மட்டும் பார்த்தால் ஓடிவிட வேண்டும், பிரச்சனையில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்த்தால் அதை தேடி போய் செய்வோம், அதில் வெற்றி கிடைக்கும். அப்படித்தான் இந்த உலகம் நமக்கு அத்தனை பெரிய வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் கொடுக்குது. மனசார நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு நாளுமே நேர்மறையாக போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு, மிக விரைவில் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நல்லாக மாறிடும், சரியாயிடும் அப்படின்னு செயல்பட்டோம்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறு வழிபாடு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அவ்வாறு உங்களுக்கு ஒரு பெரும் மாற்றத்தை நிச்சயமாய் இந்த சோடசக்கலை ஏற்படுத்தி தரும். எனக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது, எனக்கு பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குது, எனக்கு என்ன சொல்ல, உங்களை மாதிரி அன்பர்களை கொடுக்குறாங்க, தெய்வ கடாட்சத்தை கொடுக்குறாங்க, நிறைய அறிவை கொடுக்குறாங்க, ஞானத்தை கொடுக்குறாங்க. இது போதும் எனக்கு அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் நான் தொடர்ந்து விடாப்பிடியாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். முன்னாடி எல்லாம் 5 லட்சம் 10 லட்சம் பார்த்தாங்க, இப்போ 50,000 1 லட்சம் பேர் தான் பார்க்குறாங்க. பட் நம்ம பதிவு செய்யக்கூடிய ஒரு பதிவு ஒரு ஆளுக்கு அது போய் சேர்ந்து அவர் ஆனந்தப்பட்டாவே போதும், ஆனந்தம் எனக்கு பேரானந்தமாக இருக்கும். அதனால தான் நான் தொடர்ந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். Sodasakalai, the blessed time, the gratitude time, use it. So இதைய மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். யார் இதை செய்ய போகிறீங்க? சோடசக்கலை அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்ஷய திருதி அற்புதமான வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் சோடசக்கலையிலிருந்து ஆரம்பிங்க. வரும் மே 10ஆம் தேதி அக்ஷய திருதிக்கு என்ன வழிபாடுகள் செய்யணும்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் போட்டுட்டேன். முழுசாக பாருங்கள். அன்றைய தினத்தில் குருவை வழிபடுவது, லட்சுமியை வழிபடுவது, குபேரரை வழிபடுவது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வெறும் தங்கம் வாங்குறது மட்டும் அதில் முக்கியம் இல்லை, ஏன் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற தெளிவை கொடுத்துருக்கேன். பயன்படுத்துங்க, வளம் பெறுங்க, நல்லது நடக்கட்டும். இந்த அக்ஷய திருதியை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம தரக்கூடிய அக்ஷய தனவசிய கிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. பூஜிக்கப்பட்ட ஒரு சிறு வெள்ளிக்காயின் மணி 786 786 அப்படிங்கிற சூட்சம எண்ணோட பூஜித்து தர இருக்கின்றோம். ஒரு குபேர ஆகர்ஷணை தரக்கூடிய சொர்ண பிரேஸ்லெட் தங்கமுலாம் பூசப்பட்டது தர இருக்கின்றோம். குலதெய்வ வசிய கருங்காலியை தாயத்தை தர இருக்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறைந்த நபர்களுக்கு மட்டுமே தர இருக்கின்றோம். தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பல்வேறு விதமான ஜூம் ஒர்க் ஷாப், அதற்கப்புறம் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியா, ஸ்ரீலங்காவில் நடைபெற இருக்கின்றது. என்னை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மறக்காம இந்த பெல் பட்டனை ஒரே ஒரு டைம் கிளிக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இதை பதிவு செய்யுங்க. நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த பகிர்வு ஒரு நபரத்தையாவது ஆனந்தப்படுத்தும். நான் உங்களை ஆனந்தப்படுத்துகிற மாதிரி. ஆனந்தமே இந்த உலகத்தின் நிரந்தரம். அது நமக்கு பரிபூரணமாய் கிடைக்கட்டும். ஜெய் ஆனந்தம், ஜெய் ஜெய் ஆனந்தம். நன்றிகள் கோடி.